ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். அகில உலக திருமுருக பக்தவை பேரவை குருஜி சுவாமி சக்தி பாரதி அவர்கள் முருகனின் அருள்நிலையை பற்றி நம்மிடம் சில விளக்கங்கள் சொல்கின்றார். நாமும் கேட்போம். ஓம் முருகா சரணம்.
ஓம் முருகா சரணம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் எமை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் எமை நாடி வந்த கோளென் செய்யும். முருகப்பெருமானுடைய அருட்பெரும் கருணையினாலே ஆறு முகக்கவசம் என்ற அற்புதமான ஒரு கவசத்தை எழுதி வெளியிடுகின்ற அந்த வாய்ப்பினை பெறுகின்ற ஒரு நிலை இறையருளால் கிடைத்தது. இந்த கலியுகத்திலே முருகப்பெருமான் தான் கண்கண்ட கடவுள் என்பதை உணர்ந்தவன் நான். எத்தனை கடவுள்கள் இருந்தாலும் முருகனே முதல்வன், முருகனே எல்லாம் வல்ல பரம்பொருள் என்று உணர்கின்ற அடியார்களுக்கு நான் சொல்லுகின்ற இந்த சுவையான விருந்து மருந்து அமிர்தம். இந்த அமிர்தத்தை உங்களுக்கு நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எத்தனையோ கடவுள்கள் கலியுகத்திலே இருந்தாலும் கூட முருகனை ஏன் முதல்வனாக கருதுகிறோம் என்று சொன்னால், முருகன்தான் ஆற்றலை தருபவன், அருளை தருபவன். நான் ஒரு கவிதை எழுதினேன். அதிலே முருகப்பெருமானை பற்றி சிந்திக்கிற பொழுது, வானவர்கள் துன்பத்தை நீக்கி அவர்களை மீண்டும் வான் உலகத்திலே முடிசூடி கொடுத்தவன் முருகன். சூரபன்மன் என்கின்ற அசுரனால் பாதிக்கப்பட்ட வானவர்களெல்லாம் சிவனிடத்திலே போய் முறையிடுகிறார்கள். சிவபெருமான் தான் கொடுத்த வரத்தை தானே திரும்ப பெற முடியாது என்ற நிலையிலே முருகனாக வருகிறார். சிவன்தான் முருகன், முருகன்தான் சிவன். இந்த உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இந்த மாறு வேஷத்தில் வரணும்?
கொடுத்தவன் திரும்பி வாங்கக்கூடாது. அந்த கொள்கை சிவபெருமானுடைய கொள்கையாக இருக்கிறது. அதனால் நானே முருகனாக வருகிறேன் என்று சொல்லி வந்தவன் தான் முருகப்பெருமான். அதிலே இந்த கந்தன் என்ற பெயர் ஒன்றுபட்டவன் என்ற பொருளிலே வருகிறது. நெற்றிக்கண்ணிலே தோன்றி நெருப்பு வடிவத்திலே வந்த முருகப்பெருமான் சரவண பொய்கையிலே 6 தாமரை மலர்களிலே தோன்றினான் என்பதற்கெல்லாம் தத்துவ விளக்கங்கள் இருக்கிறது. அதற்கு நேரம் அதிகமாகும். முருகப்பெருமானுடைய அருளைத்தான் நாம் இப்போ சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 6 படை வீடுகளிலே முருகன் இருப்பதாக ஒரு வரலாறு இருக்கிறது. இதை உருவாக்கியது நக்கீரப் பெருமான். நக்கீரர் தான் திருமுருகாற்றுப்படைன்ற ஒரு அற்புதமான சங்க இலக்கியத்திலேயும் திருமுருகாற்றுப்படைக்கு இடம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நிலை முருகனுடைய அருள் நமக்கு எல்லாருக்கும் கலியுகத்திலே அமைய வேண்டும், அருள் பெற வேண்டும் என்று சிந்தித்து வணங்கி வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். ஓம் முருகா சரணம்.